இந்த ஸ்டேர்கேஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ப்ரொஃபைல் light அடிக்க போகிறோம். இது எப்படி அடிக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோவாக இப்போ பார்த்துடலாம். இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்டெப்புக்கு ஒரு எல்இடி நம்ம கொடுக்க போகிறது இல்லை. நம்ம வந்து ஒரு சைடு ஃபுல்லாகவே நம்ம வந்து செவரில் தான் ஃபுல்லாகவே நம்ம வந்து ப்ரொஃபைல் light அடிக்க போகிறோம். அதாவது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரைசர் மாதிரி தூக்கி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு மேலே தான் வந்து நூல் அடித்து பக்கவாக வந்து நூல் அடித்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மிஷின் போட ஆரம்பிக்கணும். மிஷின் போடும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக போடணும். அதாவது என்னென்னா வந்து அந்த நூல் கரெக்டாக கனெக்ட் பண்ணி போட்டால் மட்டும்தான் வந்து ப்ரொஃபைல் light வைக்கும்போது கரெக்டாக சீட்டிங் ஆகும் அந்த இடத்துல. அதே மாதிரி நூலை அடிக்கும் போதுமே அதே மாதிரி தான் நம்ம வந்து கரெக்டாக அந்த சேனல் வந்து தொட்டி மாதிரி இருக்கும். அந்த தொட்டி வந்து உள்ளே போகிற அளவுக்கு மட்டும்தான் வந்து நம்ம வந்து நூல் அடிக்கணும். ஃபஸ்ட்டே நீங்கள் நூலை பெருசாக அடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் மிஷின் போடச்சில கட்டாயம் வந்து பெருசாக தான் நீங்கள் மிஷின் போடுவீங்க. அப்படி போடும்போது என்ன ஆகும்னா நீங்கள் வந்து லெப்பம் பார்த்து நீங்கள் வந்து அடைக்கும் போது ரொம்பவே டைம் ஆகும். இந்த மாதிரி வந்து கரெக்டாக போட்டு நீங்கள் அதில் கரெக்டாக சீட்டிங் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாகவே வேலையை முடிச்சிடலாம். வேறு இப்போ பார்த்தா தெரியும் ஃபுல்லாகவே நம்ம வந்து நூல் அடித்து எடுத்துருக்கேன்னு பாருங்கள், எவ்வளோ கிளியராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி கரெக்டாக பக்காவாக நீங்கள் நூல் அடித்து எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் கரெக்டாக மிஷின் வந்து ஓட்ட முடியும். அப்படி இல்லாட்டா மிஷின் ஓட்டுறதுக்கே ரொம்பவே கஷ்டமாகி போகும். அதே மாதிரி வந்து ப்ரொஃபைல் லைட்டுக்கு நீங்கள் மிஷின் ஓட்டுறீங்க அப்படின்னா கொஞ்சம் அனுபவம் உள்ளவங்க மிஷின் ஓட்டுனீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா தாறுமாறாக வந்து லைன் வந்து கரெக்டாக நூல் பிடிச்ச அளவுக்கு நம்மளால் வெட்ட முடியாது. அதனால் கொஞ்சம் அனுபவம் வாய்ந்த உள்ளவங்க வந்து நீங்கள் வந்து மிஷின் போட்டிங்கன்னா கரெக்டாக பக்காவாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிஷின் போட்டுக்கிட்டு நம்ம வந்து உளிச்சுட்டியில் வச்சு நம்ம வந்து தட்டி விடுறது கிடையாது. நம்ம வந்து மிஷினை வச்சே லைட்டாக கரைச்சி விட்டுருவோம். அது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். இன்னொன்று என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து மிஷினை வச்சு லைட்டாக கரைச்சி விடும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. அதுமாதிரி சேனல் வந்து கரெக்டாக உள்ள சீட்டிங் ஆகும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. அதே நம்ம உடைக்கும் போது உள்ள ஒரு சைடில் ஆழமாக இருக்கும், ஒரு சைடில் வந்து வெளியே வந்துடும். ரொம்ப ஆழமாக போகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அந்த ஆழம் போகிறத வந்து ரொம்பவே கம்மி பண்ணிடலாம். மேலே வந்து பூச்சிக்கான மட்டத்தை மட்டும் வந்து நம்ம வந்து லைட்டாக கரைச்சி எடுத்துக்கிட்டாலே தாராளம் போதும். மிஷினை போட்ட கையோடையே லைட்டாக கரைச்சி விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி நம்ம வந்து மிஷினை போட்டோம்னு சொல்லிட்டு கிடையாது. இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாட்டு வந்து கரைச்சி விட்டுருக்கேன் பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து உளிச்சல அடித்து நீங்கள் உடச்சி எடுத்து பண்ணுறதுக்கு இது ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து மிஷினை வச்சு கரைச்சி விடும்போது ரொம்ப டைம் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் டைம் ஆக தான் செய்யும். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம செஞ்ச வேலை வந்து பக்காவாக இருக்கணும், நமக்கு அதான் முக்கியம். நீங்கள் உளிச்சல் போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் வந்து நம்ம பிடிச்ச வேலையை நம்ம பண்ணும்போது அந்த டைம் வந்து போகிறது தெரியாதுங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அந்த மாதிரி பக்காவாக இருக்கும். நமக்கு அதான் முக்கியம். வேலைகள்ங்கிறது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். நம்ம சீலிங்கில் அடிக்கிறதா இருந்தாலும் இதே மெத்தடில் தான் அடிச்சிட்டு இருக்கோம். நம்ம மிஷினை ஓட்டுவோம், மிஷினை ஓட்டிட்டு கையோடையே வந்து லைட்டாக மிஷினை வச்சு இதே மாதிரியே கிரைண்டிங் பண்ணி விட்ட மாதிரி விட்டுருவோம். ரொம்பவே பக்காவாயிரும். இப்போ பாருங்கள், இந்த சேனலை வச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதை உள்ளே கூட பாருங்கள், கரெக்டாக நீங்கள் வந்து உளிச்சல் அடிச்சிங்கன்னா இதே மாதிரி வரவே செய்யாது. இப்போ பாருங்கள் கரெக்டாக பக்காவாக இருக்குதா. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் பார்க்கவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து டேரெக்டாக வந்து உள்ளே வந்து நம்ம ஃபிஷர் ஸ்க்ரூ போட்டு முறுக்கினாலே தாராளம் போதும். அப்படி இல்லை உங்களுக்கு இந்த அதாவது ஒயிட் சிமெண்ட் வைக்கணும்னு சொன்னீங்கன்னா லைட்டாக பின்னாடி ஒயிட் சிமெண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபிஷர் ஸ்க்ரூ போட்டிங்கன்னா இன்னும் பக்காவாயிரும். நம்ம பார்த்திங்கன்னா வந்து ஒயிட் சிமெண்ட் வைக்கிறது இல்லை, அதனால் வந்து நம்ம வந்து டேரெக்டாக வந்து ஃபிஷர் ஸ்க்ரூ போட்டு ஏற்றிடலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா ஒயிட் சிமெண்ட் எதனால் வைக்க போகிறது இல்லை பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபிஷர் ஸ்க்ரூ போட்டிருக்கனால வந்து நம்ம வந்து உள்ள கேப் வந்து கரெக்டாக தான் இருக்கும். நம்ம கிரைண்டிங் பண்ணது அந்த அளவுக்கு தான் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து ஒயிட் சிமெண்ட் பின்னாடி வச்சாலுமே எல்லாமே வெளியே வந்துடும். அதனால தான் நம்ம வைக்கிறது இல்லை. நம்ம வந்து கரெக்டாக சேனல் கனெக்ட் பண்ணி அடிச்சிருக்கிறதுனால தான் பண்ணதில்லை. இதுவே அதிக ஆழமாக ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து ஒயிட் சிமெண்ட் வச்சு தான் நம்ம பண்ணுறோம். இப்போ லைட்டை ஒட்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க வந்து ஸ்டிப் லைட்டுக்கு வந்து நீங்கள் வந்து எஸ்எம்பிஎஸ் நீங்கள் எங்கே வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி தாங்க வைக்கணும். நம்ம ஒரு இடத்துல வைப்போம், நீங்கள் அதனால் அதே இடத்துல தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. சிலவங்க இப்போ வந்து இந்த சேர்க்கசி கீழே வச்சிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வீட்டுக்கு என்ன பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு பின்னாடி வந்து நமக்கு வந்து பெட்ரூம் இருக்குது. அந்த பெட்ரூமில் கதவுக்கு பின்னாடி கன்சீல் பண்ணி வச்சிருக்கோம் நம்ம வந்து இதுக்குள்ள எஸ்எம்பிஎஸ்ஸை. அதே மாதிரி நீங்கள் வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி எங்கே வச்சா மறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒட்டுற பார்த்து சிப்பு பார்த்தீங்கன்னா 17 வாட்ஸு. அதாவது வந்து வாட்ஸு கனெக்ட் பண்ணி நம்ம வந்து எஸ்எம்பிஎஸ் போட்டால் மட்டும்தான் வந்து வெளிச்சம் பக்கவாக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பிராண்ட் நல்லா இருந்தால் மட்டும்தான் பிரைட் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து எல்லா இடமும் ஈவனாக இருக்கும். அப்படி இல்லாட்டா நீங்கள் வந்து நிறைய இடங்களில் வந்து இன்புட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு இடத்துல மட்டும் தான் கொடுத்துருக்கோம். அதாவது வந்து ஸ்டார்டிங்கில் கொடுத்துருக்கோம், அதே மாதிரி முடி எண்டுல கொடுத்துருக்கோம். எஸ்எம்பிஎஸ் பார்த்தீங்கன்னா வந்து 20 ஆம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். பாருங்கள், பக்கவாக இருக்கும் வெளிச்சம். அதனால தான் சொல்கிறேன், எப்போவுமே வந்து வாட்ஸ் கனெக்ட் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா வந்து வேலை பக்காவாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பிராண்டு யூஸ் பண்ணுங்கள். ஏதாவது கண்ட கலியை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா பிரைட்டு வராது. அதே மாதிரி வந்து இன்புட் அதிக இடத்துல கொடுக்க வேண்டி வரும். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ரெண்டு இடத்துல தான் இன்புட் கொடுத்துருக்கோம். ஆனால் பக்கவான வெளிச்சம். இதே இது நீங்கள் வந்து லோக்கல் கம்பெனி ஏதாவது வாங்கி போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு 2-3 இடத்துல வந்து நீங்கள் வந்து இன்புட் கொடுக்க வேண்டிய வரும். அது ரொம்பவே கஷ்டமானதுங்க. அதாவது ரெண்டு எண்டும் கொடுத்ததுக்கு அப்புறமும் வந்து இடையில ஒரு 2-3 இடத்துல கொடுக்க வேண்டிய வரும். அதனால அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. அதனால நல்ல பிராண்டாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். அதாவது உங்களுக்கு பிராண்ட் என்ன வாங்கணும்னு தெரியலன்னா இமேஜ் வாங்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து செர்லைட் வாங்கலாம். இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏசிங்கிற பிராண்ட் வாங்கிக்கிறோம், ரொம்பவே சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்து பிலிப்ஸ் வாங்கிக்கலாம், ஜிஎம் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி வந்து கம்பெனி இருக்குது. இந்த மாதிரி பிராண்டடாக கொஞ்சம் வாங்கினீங்கன்னா வெளிச்சத்துக்கு குறவு இல்லாமல் பக்காவாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் பிராண்டடாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த முறையெல்லாம் வந்து நம்ம வந்து இவ்வளோ நாள் ஸ்டிப் லைட் அடிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், அடுத்த வீடியோ போடுறேன்.